Welcome friends, Varun Jothi Tex அப்படின்ற கடையிலேருந்து பேசுகிறோம். இந்த கடை எங்கே இருக்குது அப்படின்னா Madurai யில் கீழவாசல் பக்கத்தில் ஆனந்தா மெட்டல்னு ஒரு பாத்திர கடை. அந்த பாத்திர கடைக்கு அப்படியே ஆப்போசிட்டில் தான் நம்ம கடை வருண் ஜோதி டெக்ஸ் இருக்குது. நம்மள்ட்ட எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ், குறிப்பாக வந்து பெண்களுக்கு தேவையான அனைத்து ஆடைகளும் உள்ளாடையிலேருந்து நம்ம பட்டு சேலை வரைக்கும் சேல்ஸ் பண்ணுறோம். Wholesale and retail and online இது எல்லாமே நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம். ஆன்லைனில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கீங்க, அந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம்னா ரொம்பவே ரீசனபிளான ரேட்டில் சூப்பரான பிரமாதமான ஒரு அழகான அட்டகாசமான டாப்ஸ் கலெக்ஷன்ஸ் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அக்கா, இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா டாப்ஸ் கலெக்ஷன்ஸ் தான். ரொம்ப சூப்பராக ஒரு பிரமாதமாக ஒரு அட்டகாசமான டாப்ஸ் கலெக்ஷன்ஸ் தான் அக்கா நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா 250 250 ரூபாய்க்கு உண்டான ஒரு சூப்பரான ஒரு அருமையான டாப்ஸ் கலெக்ஷன். ஓகேவா? செம்மையாக இருக்கா? சூப்பராக இருக்கா? அழகாக இருக்கா? இங்கே பாருங்க. இப்போ அடுத்த கலெக்ஷன் இது பார்த்தீங்கன்னா ஒரு டார்க் க்ரீனு, ஒரு சூப்பராக வந்து உங்களுக்கு பார்டரில் பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் சூப்பராக பார்டர் கொடுத்துருக்காங்க. கையில் பார்த்தீங்கன்னா நல்ல சூப்பராக பார்டர் வந்துருக்கு. செம்ம கலெக்ஷன்ஸு. இது பார்த்தீங்கன்னா நீட்டாக ராயலாக ரிச்சாக இருக்கும். காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸு யாருமேனா நீங்கள் போட்டுக்கலாம். அந்த மாதிரி ஒரு சூப்பர் கலெக்ஷன்ஸு. இதுவுமே 250. இப்போ நீங்கள் பார்க்குற கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா 250க்கு உண்டான சூப்பரான டாப்ஸ். ஓகே, இது பார்த்தீங்கன்னா என்ன கிளாத் அப்படின்னா ஒரு சிந்தடி கிளாத்தில் சூப்பராக இருக்குது. செம்ம கலெக்ஷன்ஸு, நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். அதே நேரத்தில் நெக்கில் பார்த்தீங்கன்னா சூப்பராக எம்ப்ராய்டிங் டிசைனிங் கொடுத்து ஒரு பிளேனாக ஒரு அருமையாக ஒரு அழகாக ஒரு அட்டகாசமாக செம்ம கலெக்ஷன் தான் அக்கா நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஓகேவா? இங்கே பாருங்கள், இது எப்படி இருக்குது? சூப்பராக இருக்கா? ஒரு பிரமாதமான கலெக்ஷன் அப்படின்னு சொன்னால் இந்த டாப்ஸ் கலெக்ஷனை நம்ம சொல்லலாம். சொல்லலாமா இல்லையா? 250 தாராளமாக அள்ளிக்குங்க. வந்து எது வேணாலும் டக்கு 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 டக்குன்னு செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கங்க. எப்படி எடுப்பீங்க? செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கங்க. ஓகேவா? இங்கே இருங்க. சூப்பராக இருக்கா? இதுதான் டாப்ஸு. ஒரு அருமையான ஒரு அட்டகாசமான டாப்ஸ் கலெக்ஷன்ஸ். ஓகே, இங்கே பாருங்க. இப்போ அடுத்த கலெக்ஷன், இதுவுமே 250 ரூபாய்க்கு உண்டான ஒரு நல்ல டாப்ஸ். சூப்பராக இருக்குது. உங்களுக்கு ராயல் ரிச் கொடுக்கக்கூடிய ஒரு ஜாபுக்கு போகணும் அப்படின்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பெண்கள் மோஸ்ட்லி வந்து எல்லாமே வந்து டாப்ஸ் கலெக்ஷன்ஸ் தான் நிறைய உடுத்துறாங்க. சரிங்களா? சாரீஸ் எல்லாம் உங்களுக்கு அடுத்து 40%னா இதுதான் ஒரு 60%. ஓகே, இதுதான் கம்ஃபர்டபுளாக இருக்கும் போடுறாங்க. இங்கே இருங்க. இது வந்து 250 ரூபாய்க்கு உண்டான சூப்பரான டாப்ஸ். ஓகேவா? 250க்கு உண்டான சூப்பரான டாப்ஸ் கலெக்ஷன். இங்கே இருங்க. இதுவுமே தரமாக இருக்கும். ஒரு ராயல் லுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு சூப்பரான கலெக்ஷன் தான். செமையாக இருக்கா? சூப்பராக இருக்கா? அழகாக இருக்கா? ஓகே, இங்கே வருங்க.
இதுவுமே 250 ரூபாய்க்கு உண்டான டாப்ஸ். சூப்பராக இருக்கும். ஒரு செம கலெக்ஷன்ஸு, சூப்பர் டிசைன், ஏகப்பட்ட மாடல், எக்கச்சக்கமான கலரு. வந்து வாங்கிக்கிங்க. ஓகேவா? ஆன்லைன்லேயும் பர்ச்சேஸ் பண்ணிக்கிங்க. எங்கே? ஆன்லைனில் பண்ணிடுவீங்களா? ஓகேக்கா. கீழே ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன். நீங்கள் ஆன்லைனில் தேவைன்னா நீங்கள் ஆன்லைனில் தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரியான ஒரு ஆப்ஷன்ஸு இருக்குது. ஓகேவா? செம்ம கலெக்ஷனா? இங்கே பாருங்கள், இது அடுத்த கலெக்ஷனு. இது எல்லாமே 250. Okay. College students, office staff போகிறவங்க, வீட்டில் இருக்கிறவங்க யார் வேணாலும் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு அட்டகாசமான டாப்ஸ். ரெகுலர் யூஸுக்கும் பண்ணலாம். நீங்கள் போனால் வந்தால் எங்கேயும் ஃபங்க்ஷன் போகணும்னு போகக்கூடிய அளவுக்கு ஒரு நார்மலான டாப்ஸ் கலெக்ஷன்ஸு. இதோட ரேட்டு வந்து வெளி மார்க்கெட்டில் 550 ரூபா இந்த மாதிரி ரேஞ்சில் உள்ளது. அதே பீஸு உங்களுக்கு 250 ரூபாய்க்கு கொடுக்குறோம். 250 கொடுக்குறோம். எவ்வளோ கொடுக்குறோம்? 250. அதுக்கு தான் நம்ம கொடுக்குறோம். சூப்பராக இருக்கா? நல்ல கலெக்ஷனாக ஒரு அருமையாக இருக்கா? இங்கே இருங்க, இதையும் பாருங்கள், சூப்பராக இருக்கும். நல்ல ஒரு அருமையான கலெக்ஷன், சூப்பர் டாப்ஸு. விலை கூடுனது விலை கம்மியாக கொடுக்குறோம். எவ்வளோ கொடுக்குறோம்? விலை கூடுனதை விலை கம்மியாக கொடுக்குறோம். ஓகேவா? இங்கே இருங்க, சூப்பராக இருக்கா? கிளாத் பாருங்கள், அருமையாக இருக்கா? ஒரு அழகான அற்புதமான டாப்ஸ் கலெக்ஷன் தான் அக்கா நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. என்ன செய்கிறீங்க? பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இங்கே இருங்க, சூப்பராக இருக்கா? எப்படி இருக்கு பாருங்க, சும்மா நச்சு தரமாக. இங்கே இருங்க, சூப்பர் கலெக்ஷன், சூப்பர் டிசைன்ஸ், ஏகப்பட்ட மாடல், எக்கச்சக்கமான கலரு. இங்கே இருங்க, எப்படி இருக்கு? தரமாக. எப்படி இருக்கு? தரமாக. இங்கே பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்கா? ஒரு பிரமாதமான கலெக்ஷன்ஸ் அப்படி தான் நீங்கள் சொல்லணும். எப்படி சொல்லணும்? பிரமாதமான கலெக்ஷன் அப்படி தான் சொல்லணும். ஓகே ஓகே, இங்கே இருங்க, சூப்பராக இருக்குது. நல்ல லாங் லென்த்தியாக சூப்பராக இருக்குது. செம்ம கலெக்ஷன்ஸு. இங்கே இருங்க, சூப்பர் டிசைன்ஸ், சூப்பர் டிசைன்ஸ். இங்கே பாருங்க, அழகுடா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஒரு சூப்பரான கலெக்ஷன். இங்கே இதையும் பாருங்க, நான் 600 ரூபா 650 ரூபா மதிப்புள்ள டாப்ஸு உங்களுக்கு வெறும் 250 ரூபா தான். வெறும் 250 ரூபாய்க்கு டாப்ஸ் பாருங்கள், சூப்பராக இருக்குது. நான் வியாபாரத்துக்காக சொல்கிறது கிடையாது, செம்ம கலெக்ஷன். யாரு எப்படி இருக்குது? சூப்பராக இருக்கா? இங்கே இருங்க, இதையும் பாருங்க, செம்ம கலெக்ஷனு. இது எல்லாமே 250 ரூபா தான். ஓகேவா? இந்த மாதிரி டாப்ஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு 250க்கு சூப்பராக நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதே மாதிரி பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து தொடர்ந்து நம்ம வீடியோ வந்து வந்துகிட்டே இருக்கும். அதை நீங்கள் பாருங்கள், பார்த்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கிங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆன்லைன் மூலியமாக சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். ஆன்லைன் மூலியமாக நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க நம்பருக்கு ஃபோன் பண்ணி நீங்கள் தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்குது. அது போக நேரடியாக நீங்கள் மிஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம கடைக்கு நீங்கள் எப்படி வரணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வெளியூர்காரங்களாக இருந்தால் Madurai Mattuthavani, Arappalayam, Periyar bus stand, Palanganatham, Anna bus stand, railway junction, Viraganur ring road, இந்த மாதிரி நிறைய இடங்கள் இருக்குது. இதுதான் பஸ் ஸ்டாப்பு. இங்கே எந்த இடத்துல நீங்கள் இறங்கினாலும் சரி, 4ஆம் நம்பர் பஸ்ஸு, இந்த பஸ்ஸில் ஏறி கீழவாசல் வருண்ஜோதி டெக்ஸ் அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டாலே தாராளமாக இறக்கி விட்ருவாங்க. அந்த பஸ் ஸ்டாப் பக்கத்தில் இறங்கின உடனே தான் நம்ம கடை இருக்குது. அது போக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆன்லைனில் நீங்கள் தாராளமாக புக் பண்ணிக்கலாம். வீடியோ கால் ஆப்ஷன்ஸ் இருக்குது. நீங்கள் வீடியோ காலில் பார்த்து நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் இருக்குது. தொடர்ந்து மக்கள் நிறையவே நீங்கள் ஆதரவு கொடுத்துக்கிறீங்க. மேலும் மேலும் நீங்கள் ஆதரவு கொடுக்கணும்னு சொல்லி கேட்டுக்கிறோம். நன்றி, வணக்கம்.